ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash Lifestyle Tamil. இந்த வீடியோவில் ஒரு சில இடங்களில் நாய்ஸ் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sandhya Prakash Lifestyle Tamil.
நம்ம சேனலில் எந்த வீடியோக்கும் இப்படி அவுட்டர் லொக்கேஷன்லேருந்து இன்ட்ரோ கொடுத்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைமாக இன்ட்ரோ கொடுத்துருக்கோம். இந்த இடத்துக்கு நாம் எங்கே வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் ஊர்லேயே ஃபேமஸான கோவில். இது எயிட்டிஸ் நைன்டிஸ் சினிமாவில் பெரிய ஹீரோக்களாக இருந்த சரத்குமார் சார், விஜயகாந்த் சார் எல்லாருமே வந்து ஷூட்டிங் எடுத்த இடமா இருந்திருக்கு. இந்த கோவிலை சுற்றியுள்ள இடம் ஷூட்டிங் ஸ்பாட்டை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம்.
கோவில் பாரியூர் கோவிலுக்கு அவுட்டரில் தான் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவிலுக்கு உள்ளாரையும் அழகான பிளேஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ விசிட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எயிட்டிஸ் நைன்டிஸ் டைம்லலாம் சின்ன கோடம்பாக்கம்னே சொல்லுவாங்க எங்கள் ஊரை. எங்கள் ஊர் பேர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் ஹஸ்பண்ட் சொல்லி தான் எனக்கு இப்போ தான் இந்த விஷயம்லாம் தெரியும், இது ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்திருக்கு அப்படின்றது. எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாய்ஸ், பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கோவில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கண்ணுப்பட போகுதையா ஃபிலிமில் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் விஜயகாந்த் சார் வருவார் பார்த்தீங்களா? அப்போது ஒரு சாங் இருக்குமே, எழுந்தா மலை போலன்ட்டு. அந்த சாங் அந்த என்ட்ரன்ஸில் தான் எடுத்திருப்பாங்க. என்னால் முடிஞ்ச நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். காப்பிரைட் இஷ்யூஸ் எதுவும் இருக் இருக்காதுன்னு தெரிஞ்சால் நான் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் காளை படத்தில் விஜயகாந்த் சாரோட சாங்கே தான் சோக பாடல், தாயுண்டு தந்தையுண்டு அப்படின்ட்டு ஒரு சோக பாடல். அதில் ஒரு சில சீன் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. இன்னும் நிறைய சீன்ஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய ஹீரோக்களோட இன்ட்ரோ சீனெல்லாம் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த பாரியூரம்மன் டெம்பிள் என்ட்ரியில் தான் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில படங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே இந்த சைடு பாருங்கள், அந்த பிள்ளையார் கோவில் இருக்குது. இந்த இடத்துல என்னெல்லாம் படம் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளையார் கோவிலில் அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே தான் இந்த பிள்ளையார் கோவில் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கோபுரம் இருக்குது. அது வந்து ஈஸ்வரன் கோவில். அந்த கோபுரம் அந்த இடத்துலையும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அது அப்புறமா பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த பிள்ளையார் கோவிலில் என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம்.
ஆத்தா உன் கோவிலிலே படத்தில் கஸ்தூரி நடித்தது மாரி முத்து மாரி அந்த சாங் இருக்கும் தெரியுங்களா? எல்லா மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷன்லேயும் ஃபேமஸான பாட்டாக போடுவாங்க. அந்த சாங்கில் சில சீன்ஸ் இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேப்டன் சார் நடித்தது கோயில் காளை படத்தில் தாயுண்டு தந்தையுண்டு அந்த சாங்கில் சில சீன்ஸும் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. அந்த அந்த என்ட்ரன்ஸில் எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே சாங்கில் சில சீன் இங்கேயும் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் நாட்டாமை படத்தில் கம்பெடுத்து வந்த சிங்கம் யார் அந்த சாங்கில் சில சீன்ஸ் இங்கே எடுத்திருப்பாங்க. அதாவது சரத்குமார் சார் சேர் போட்டு மேலே உட்காந்துருப்பாரு, கீழே எல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க தெரியுங்களா, அந்த சாங்கு கம்பெடுத்து வந்த சிங்கம் யாருன்ட்டு. அது வந்து எந்த இடத்துல எடுத்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு சைடில், அதாவது முன்னாடி பிள்ளையார் இருக்கார், அதனால இந்த சைடு அந்த அரச மரத்துக்கிட்ட அந்த இடத்துல இப்போ நான் நிற்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல சேர் போட்டு சரத்குமார், குஷ்பு மேம் எல்லாம் நின்றுட்டு உட்காந்துப்பாங்க. மேடை மாதிரி அது. கீழெல்லாம் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அந்த சாங் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க.
இந்த இடத்துல இருந்து அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கோவில், அந்த இடத்துல நிறைய சாங்ஸ் எடுத்திருக்காங்க. வாங்க அங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த பாரியூர் டெம்பிள்லேருந்து அப்படி இந்த கோவிலுக்கு வந்துட்டோம். இது ஈஸ்வரன் கோவில். எல்லாம் பக்கம் பக்கமாக தான் இருக்குது.
இந்த நாலு கோபுரம், இந்த மூணு கோபுரம் இருக்கு. இந்த பிளேஸ்ல இந்த பிளேஸ்ல வந்துட்டு விஷால் நடிச்ச சண்டைக்கோழி படத்துல இருந்து ஒரு சில சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காப்பிரைட் இஷ்யூஸ் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன். நான் சொன்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் காளை படத்தில் நம்ம கேப்டன் சார் சாங்கு, மானாமதுரையில் கேப்டன் கனகா அவங்க நடித்தது மானாமதுரையில் அந்த சாங்கு இந்த பிளேஸில் ஒரு சில சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெடுத்து வந்த சிங்கம், ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாட்டாமை படத்தில் அங்கேயும் அந்த பிள்ளையார் கோவில் கிட்ட சில சீன் எடுத்திருப்பாங்க. அதே படத்தில் மீனா அப்புறம் அந்த டீச்சர் அவங்க டான்ஸ் பண்ணுவாங்கள்ல, அதில் சில சீன்ஸ் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. மூவேந்தர் படத்தில் நம்ம சுப்ரீம் ஹீரோ சரத்குமாருக்கு தான் ஃபே ஃபேமஸான ஃபேவரட்டான ஊர் இது, எங்கள் ஊர். நை எயிட்டிஸ் நைன்டிஸ் சினிமாலெல்லாம் சரத்குமார் அவர்களோட சினிமா முக்கால்வாசி இங்கே தான் எங்கள் ஊரில் தான் எடுத்திருக்கு. அந்த டைம்லலாம் சின்ன கோடம்பாக்கம்னே சொல்லுவாங்க எங்கள் ஊரை. இது எந்த ஊருன்னு கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய சினிமாஸ் இந்த இடத்துலலாம் எடுத்திருக்காங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச சில சினிமாக்களை சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் தென்னந்தோப்பு இருக்கு, அந்த இடத்துலயும் நிறைய சினிமாக்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோவில்ல இருந்து அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அதுதான் அந்த பாரியூரம்மன் டெம்பிள். அதுக்கப்புறம் அந்த அரச மரத்து பிள்ளையார், அங்கெல்லாம் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாம் பக்கம் பக்கமாக தான் இருக்கு. மூணு இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மண் ரோடு போகுது பாருங்க. அந்த இடத்துலயும் நிறைய சினிமா எடுத்திருக்காங்க. அங்க நிறைய அழகான பிளேஸ் நிறைய இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். அங்க என்னெல்லாம் சினிமா எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு அங்க இருக்கிற வயல்வெளி அந்த அழகான இடங்களை சுற்றி பார்க்கலாம் வாங்க.
ஓகே, அந்த மண் ரோடு காமிச்சேன் இல்லைங்களா, அது தாண்டி வந்தால் இந்த பிரிட்ஜு தான் இருக்குது. சின்ன பாலம். இந்த இந்த பாலத்துக்கு அடியில் தான் சின்ன தம்பி படத்தில் குஷ்புவும் பிரபுவும் அந்த பரிசலில் போவாங்க தெரியுங்களா, அது இந்த பாலத்துக்கு அடியில் போயிட்டு அந்த பக்கமாக வெளியே வருவாங்க. அந்த சி அந்த பாடலில் நிறையா சீன்ஸ் இந்த இடத்துல தான் எடுத்தாங்க. இந்த சுற்று வட்டார பகுதியில் தான் எடுத்தாங்க. அப்போ வந்து இந்த பாலமெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருந்திருக்கு. இப்போ நல்லா கட்டிட்டாங்க. அகலப்படுத்தி ரோடு அகலப்படுத்தி கட்டியிருக்காங்க.
இந்த பாலத்துக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா காதோரம் லோலாக்கு பிரபு சுகன்யா அந்த குதிரை வண்டியில் வருவாங்க தெரியுங்களா, அது இந்த பாலம்தான். அப்போ வந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருந்திருக்கு. இப்போ அகலப்படுத்தி நல்லா கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நிறைய ஷூட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க.
பின்னாடி பார்த்தீங்களா தண்ணி போகுது. நாங்கள் கண்டிப்பாக அந்த தண்ணியில் விளையாண்டுட்டு தான் போக போகிறோம். அந்த பேக்ரவுண்டில் இருக்கிற வயல்வெளி எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பசுமையான இடங்கள்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ச சுற்று வட்டாரத்தில் எடுத்த படங்களில் எனக்கு தெரிஞ்ச படங்கள் நேம் எல்லாம் சொல்லியிருக்கேன். என்னெல்லாம் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் சின்ன கோடம்பாக்கம்னு நான் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் சொல்லுவாங்க. இது என்ன ஊருன்னு கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த பாரியூரம்மன் கோவில் உள்ளாரையும் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சிலைகள் எல்லாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you. Bye.